நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். புழுக்களின் பிறப்பிடமான சாக்கடை கழிவுநீர் ஆலையினுள் லுலுமால் எம் ஏ யூசுப் அலியின் சகோதரர் முகமது அலி. ஆமா, முகமது அலி தனது சிறுவயது பருவ காலத்திலேயே வீட்டில் ஏற்பட்ட மனக்கசப்பில் தனது சொந்த நாடான கேரளாவை துறந்து கோயம்புத்தூரில் உள்ள நண்பரிடம் வந்தார். அங்கு கேரளா ஒத்தப்பாலத்தை சேர்ந்த மானுக்குருக்களின் உடன் பிறந்த சகோதரி ஆசியா அம்மையார் அசனார் முல்லா தம்பதியினரின் மூன்றாவது மகளான நபீசாவை மணந்தார். இவர்களுக்கு பிள்ளை வரம் இல்லாததால் நபீசா அம்மையாரின் மூத்த சகோதரியான ஃபாத்திமாபி அவர்களின் பிள்ளைகளின் அரவணைப்பில்தான் உள்ளனர். யூசுப் அலியின் தாயார் சபியா அம்மையாரும் முகமது அலியின் தாயார் பீபாத்து காட்டகத்து என்பவரும் உடன் பிறந்த சகோதரிகள். யூசுப் அலியின் பெரியம்மாவான பீபாத்து காட்டகத்து மாமூட்டி தம்பதியினரின் இளைய மகன்தான் முகமது அலி. இவர் தனது பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினார். எனவே இவர்களின் சகோதரர்களைப் போல உயர் நீதிமன்ற நீதிபதியாகவும் வக்கீல்களாகவும் புகழ்பெற்ற மருத்துவர்களாகவும் இல்லாமல் கோவை கோட்டமேட்டில் பீஃப் சுக்காவுக்கு புகழ்பெற்ற கடுப்பங்கடை ஹோட்டலில் கேஷியராக பணிபுரியத்தான் முடிந்தது. இன்று வரை அவர் மனதில் உறுத்தலான ஒன்று, தனக்கு எல்லா விதமான வசதிகளும் இருந்து படிக்கவில்லையே என்பதுதான். இவரின் வயது எண்பத்தி மூன்று. வயது மூப்பின் காரணமாக உடல் நலக்குறைவோடு இறந்து போன மனிதனை புதைக்க கூட தகுதியில்லாத மண் இங்கு கபர்ஸ்தான் வேண்டாம் என்று நம் சமூகத்தில் விவாதம் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த புல்லுக்காடு பகுதியில் அமைந்திருக்கும் ஹவுசிங் யூனிட்டில் இருநூறு சதுர அடியில் இருக்கும் குட்டி கொட்டடையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் முகமது அலி. சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் உயர்ந்த வாழ்க்கையையும் மாட மாளிகையிலும் இவரின் இரத்த உறவுகள் இருக்க, இவர் மட்டும் ஏனோ துர்வாடை வீசும் மாமிச கழிவும் நோய் தொற்றும் ஏற்படுத்தும் குப்பைகளின் கிடங்குமான மாசு அடைந்த பகுதியில் இப்படி தனது சகோதரர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது புகழின் உச்சியில் இருக்கும் ஏழை எளியவர்களின் அரசனாக திகழும் கருணை உள்ளம் கொண்ட லுலுமால் எம் ஏ யூசுப் அலி அவர்களுக்கு தெரியாமல் இருப்பதுதான் வேதனையிலும் வேதனை. இந்த பதிவு எம் ஏ யூசுப் அலி அவர்களுக்கு சென்றடையும் வரை பகிருங்கள். மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.